Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் பதியம் போடுறது எப்படி அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஒரு சிலருக்கு வந்து பதியம் போட தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ. சாதாரணமாக இந்த மெத்தட் வந்து எப்போ வேணால் பதியம் போட்டுக்கலாம். வெயில் காலம், குளிர்காலம், எந்த டைம் வேணால் பதியம் போட்டுக்கலாம். ஈஸியாக வளரும். அதுக்கு வந்து ஒரு டிப்ஸும் இருக்குது. அதை அந்த இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இன்னும் சீக்கிரமாக வேர் பிடிக்கும். அதுக்கப்புறம் இன்னொன்று கட்டிங்ஸ். கட்டிங்ஸ்க்கும் வந்து எப்படி செடியை கட் பண்ணணும், எப்படி நம்ம பதியம் போடணும், அதை பற்றி உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன். ஸோ இந்த ரெண்டு மெத்தடுமே நல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் வேர் பிடிக்கிற மெத்தட். நல்லா கவனமாக கவனிங்க. இப்போ இந்த மாதிரி வளைக்கிற பாருங்க, இந்த மாதிரி வளைக்கிற மாதிரி ஒரு கிளை எடுத்து, செடி நீளமாக போயிருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கிளை எடுத்து வளைச்சிங்கன்னா வளையணும், உடையக்கூடாது. அந்த மாதிரி கிளையில் அப்படியே நீங்கள் தரையில் ஊன்றி வச்சாவே போதும். அதுக்கு மேலே மண்ணை போட்டுட்டு ஒரு செங்கலை வச்சுருங்க, அவ்வளோதான். செடி வந்து வேர் பிடிச்சிரும். அது மாதிரி கிளை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணும்போது இந்த மாதிரி கணு பகுதி இருக்கிற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. கணு பகுதினா தெரியும் இல்லையா, ஒய் ஷேப்பில் இருக்கும். ரெண்டு ஒரு கிளை போகும், அதில் இது பிரிஞ்சு இன்னொரு கிளை போகும். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கணு பகுதியிலேருந்து வேர் சீக்கிரமாக பிடிக்கும். நமக்கு வந்து ஒரு கிளையாக வராது, செடி வளர்ந்தாலும் ரெண்டு செடியாக நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் கிளை செலக்ட் பண்ணி வளைச்சி பதியம் போடுங்க. இது வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வேர் பிடிக்கிற ஒரு மெத்தட். நிறைய பேருக்கு வந்து அப்படியே வளைச்சி வச்சாலும் ஒரு சில டைம் வேர் பிடிக்க நாள் ஆகும். இந்த மெத்தடில் வந்து உங்களுக்கு இருபது நாளில் சீக்கிரமாக வேர் பிடிச்சிரும். இது வந்து சக்ஸஸும் ஆகும். இந்த ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் வந்து கிளையை உடச்சி பதியம் போடுறது. நிறைய பேர் கட் பண்ணி வைப்போம். ஸோ அப்படி வச்சாலுமே நமக்கு வேர் பிடிக்கும். பட் அதை விட இது வந்து இன்னும் ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் வேர் பிடிக்கிற மெத்தட். அது என்னது அப்படின்னா கிளையை அப்படியே உடைக்கணும். உடைச்சிட்டு அதை நீங்கள் நட்டி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வேர் பிடிச்சிரும். அதில் அதுக்கு வந்து குச்சி வந்து செலெக்ஷன் வந்து ரொம்ப திக்காக இல்லாமல் கொஞ்சம் மீடியம் சைஸாக நீங்கள் குச்சி செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் விரல் வச்சுருக்கேன் பாருங்க, அந்த குச்சியில் தான் நான் இப்போ உடைக்க போகிறேன். அதே மாதிரி எந்தெந்த செடி வரும் அப்படின்னா பன்னீர் ரோஸ், நாட்டு ரோஸ், பன்னீர் பட்டன் ரோஸ், அது குட்டி குட்டியாக பூக்கும் இல்லையா, இந்த மூணு செடி மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி வளைச்சி உடச்சி பதியம் போடுறது வரும். செவன் டேஸ் ரோஸ் அதெல்லாமே நமக்கு அந்தளவுக்கு வராது. ஸோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பதியம் போட கற்றுக்கணும் அப்படின்னா பன்னீர் ரோஸ், நாட்டு ரோஸ், பன்னீர் பட்டன் ரோஸ், இந்த மூணு செடியில் ஒரு ரோஸ் செடி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கற்றுக்கிட்டதுக்கப்புறமா நீங்கள் மற்ற செடி ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நான் எப்படி உடைக்கிறேன்னு பாருங்கள். அந்த கிளை இருக்கு இல்லையா, அந்த கணுப்பகுதி ரொம்ப முக்கியம். அது டேமேஜ் ஆகாமல் அப்படியே நல்லா வளைச்சி அப்படியே சுருட்டி எடுத்தீங்க அப்படின்னா வந்துடும். பார்த்தா தெரியும் அந்த கணு இருக்கணும். இது அந்த கணுப்பகுதி சொல்கிறோம் இல்லையா, அந்த கணுப்பகுதி இதுதான்.
இதை வந்து அப்படியே நம்ம நட்டி வச்சிடறோம், அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. இது எந்த டைம் வைக்கணும் அப்படின்னா குளிராக இருக்கிற டைம் தான் வைக்கணும். ஏ வெயில் காலம்லாம் வச்சா வராது. நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த குளிர் அதிகமாக இருக்கிற இந்த மூணு மாதத்தில் இந்த மெத்தட் சீக்கிரமாக success ஆகும் உங்களுக்கு. மழை தண்ணி பிடிச்சி வச்சு நீங்கள் ஊற்றுங்க, அப்போ வந்து வேர் வந்து சீக்கிரமாக பிடிக்கும். ஸோ நான் வந்து பன்னீர் பட்டன் ரோஸ் இதே மாதிரி வச்சு நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். அது சீக்கிரமாக வேர் பிடிச்சிருச்சு. வேரும் நான் காமிச்சிருந்தேன் அந்த வீடியோவில். ஸோ அதுக்கப்புறம் இப்போ ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அதனால் திருப்பி நான் இந்த வீடியோ போடுறேன் உங்களுக்கு. அதே மாதிரி பன்னீர் ரோஸில் கூட நீங்கள் இதே மாதிரி கிளையை வந்து உடச்சி வச்சு நீங்கள் பதியம் போடலாம். என்கிட்ட தெரிஞ்சவங்க கிட்டேருந்து கேட்டு இந்த மாதிரி ஒரு கிளை மட்டும் வாங்கி நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து போடலாம். சப்போஸ் ரொம்ப தூரத்துலேருந்து நீங்கள் கிளை வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் தண்ணியில் போட்டுருங்க. தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செடி நட்டி வைங்க, நல்லா வளரும். மண் கலவை ரொம்ப முக்கியம். செம்மண், ஆத்துமண், கோகோபீட் இது மூணும் கலந்த மண் கலவையில் தான் செடி வந்து நல்லா வளரும். இப்போ நான் விரல்ல அமுக்கிற பாருங்க எவ்வளோ ஈஸியாக போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ மண் கலவை இந்த அளவுக்கு இருக்கணும். அதான் நம்ம ஃபஸ்ட் டைம் எடுக்கும்போது இந்த மாதிரி லூஸாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் மண் வந்து தன்னாலே டைட் ஆயிரும். அந்த மாதிரி மண் கலவை எடுத்துக்கணுங்க. எந்த பழைய மண்ணுனாலும் அதை நீங்கள் கீழே உதுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி பொல பொலன்னு இருக்கும். ஏற்கனவே தொட்டியில் இருந்தது அதே தொட்டியில் அப்படியே வச்சிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு லூஸாக இருக்காது. அப்போ வேர் பிடிக்க கஷ்டப்படும். அதனால் பழைய மண்ணுனால கீழே போட்டு உதுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் திருப்பி தொட்டியில் மாற்றிட்டு மண்ணை லூஸ் ஆக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் செடி வைங்க. உரம் போடணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து அப்படியே உரம் போடவே மாட்டேன். மண் கலவை மட்டும் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே. இப்போ இது வந்து பழைய மண், ஏற்கனவே உள்ள தொட்டியில் உள்ள மண். இந்த பாருங்கள், விரல் வச்சோன்னா எவ்வளோ டைட்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் எடுத்தோன்னே வச்சிங்கன்னா வேர் பிடிக்காது, வேர் பிடிக்க ரொம்ப கஷ்டப்படும். ஸோ அதனால தான் மண்ணை கொஞ்சம் லூஸ் ஆக்கிக்கோங்க. அவ்வளோதான், இது வச்சுட்டோம். இதுக்கப்புறம் நம்ம மழை தண்ணி பிடிச்சி வச்சு ஊற்றிட்டே இருக்கணும். அவ்வளோதான், சீக்கிரமாக அந்த கட்டிங்ஸ் வந்து வளர்ந்துடும். ஒரே மாதத்தில் வேர்லாம் பிடிச்சிரும். இப்போ இதே மாதிரி தான் சாமந்தி. என்னென்ன செடி நான் பதியம் போடுவேன்னா சாமந்தி, என்ன சாமந்தி போட்டாலும் வந்துடும். அதுக்கப்புறம் ரோஸு, அதுக்கப்புறம் ச பிச்சிப்பூ செடி, அதுக்கப்புறம் ஜாதி பூ செடி. இந்த மாதிரி நான் தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த உறிஞ்சிரும் பாருங்க. மண்ணில் வந்து தண்ணி தேங்கியே நிற்காது, நிற்கவே கூடாது. இப்போ நான் தண்ணி ஊற்ற ஊற்ற அது உள்ளே உறிஞ்சிடணும், உறிஞ்சி கீழே வந்துடணும். ஸோ அந்த மாதிரி ஒரு மண்கலவை எடுத்துக்கோங்க. தண்ணி தேங்கி இருந்தாலும் அந்த கட்டிங்ஸ் வந்து உங்களுக்கு ஃபெயிலியர் ஆயிரும். மண்கலவை நல்லா முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம் மண்கலவை தான். அது மாதிரி நம்ம ம ரொம்ப லூஸாக அந்த குச்சி வைக்கக்கூடாது, நல்லா மண்ணில் அழுத்தி வைக்கணும். காற்றுல அசைஞ்சிருச்சுன்னா வேர் பிடிக்க லேட்டாகும். அதுக்கப்புறம் மல்லி கூட இதே மாதிரி அந்த மாதிரி கணுப்பகுதி இருக்கு இல்லையா, அதுவும் உடச்சி வச்சிங்க அப்படின்னா வளர்ந்துரும். ஸோ மல்லி வந்து திக்காக இருந்ததுன்னா அறுபது நாள் ஆகும் வேர் பிடிக்க. நைஸாக கொஞ்சம் மெலிசாக இருந்ததுன்னா நாற்பது நாளில் வேர் வந்துடும். அந்த பன்னீர் பட்டன் ரோஸ்லாம் ரொம்ப ஈஸியாக வளர்கிற செடி.
ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நீங்கள் போட்டு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த நான் சொன்ன மூணு ரோஸில் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி ஒன்று ஒரு குச்சி மட்டும் வைக்காதுங்க, ஒரு ரெண்டு மூணு குச்சி வைங்க, ஏதாவது ஒன்று உங்களுக்கு வளர்ந்துரும். ஸோ ரொம்ப ஈஸி தான். இந்த சீசன் மட்டும் தான் நீங்கள் கற்றுக்க முடியும். செம்பருத்தி கூட இந்த மாதிரி செம்பருத்தி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க வருமானு சொல்லி, அதை வச்சு நல்லா வளர்ந்துருச்சு. தக்காளி கூட கட்டிங்ஸில் வளர்ந்துருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற தக்காளி அப்படி தான், சும்மா வேறு தொட்டியில் இருந்தது, பிடுங்கும்போது வேர் தனியாக செடி தனியாக வந்துருச்சு. அதை இந்த தொட்டியில் நான் மாற்றி நட்டி வச்சேன், வேர் இல்லாமல் தான் வச்சேன். இப்போ நல்லா வேர் வந்துருச்சு பாருங்கள். ஸோ தக்காளி கூட நம்ம கட்டிங்ஸ் முறையில் வைக்கலாம், அதுவும் வேர் வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ரோஜா பூந்தோட்டம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.